எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கையில் நல்ல குழந்தை தான். அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பு நிலை என்று சொல்லி
அநேகமான பெற்றார் வந்து பிள்ளைகளை ஒரு சரியான நடைமுறைக்குள்ள நடத்துற இல்லைன்னா
நடத்துறது எல்லாமே குழந்தை தான். அந்த குழந்தைய பார்க்க ஒரு தெய்வத்தை பார்க்கறதுக்கு சமனா பார்த்தா கண்டிப்பா
குழந்தைகளை கூடுதலா நேசிக்கிறார்கள்லாம் இந்த உலகத்திலே அதிகம். நூறுல ஒரு ஒரு சில மனிதர்கள் அப்படி இருக்கலாம், அதை நாங்கள் இல்லை என்று.
அது சில.
அவர் கட்டாயம் மண் விளையாடணும். அந்த வயதுல மண் விளையாடித்தான் முடிக்கணும். இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்தாலே விளங்குமே. நான் வெளியில விழுக்கடைக்குள்ளேயே செருப்பு போட்டு தான் நாங்கள் இருந்தாங்க. நேற்று மழை பெய்து கொஞ்சம்
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நாங்கள் தாரகா மற்றும் இன்றைய தினம் நாம் நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம் உண்மையிலேயே ஒரு முக்கியமான ஒரு விடயம்.
சாமினி.
அனைவருமே கட்டாயமாக இந்த விடயத்தை பார்க்க வேண்டும் என்ன.
ஓ, இந்த வீடியோ கட்டாயம் பார்த்தா எல்லாருக்குமே நல்ல சிறப்பு. அதுலேயும் வந்து ஒரு கட்டாயமா எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கு நாங்கள் ஒரு வீடியோவா ஆக்கி இருக்கிறோம்.
உம் கண்டிப்பா.
என்ன
உம் சரி உறவுகளை, நாங்க காணொலிக்குள்ள நேரடியாக செல்வோம். காணொலிக்குள்ள செல்றதுக்கு முன்னம் எங்களுடைய சேனலை யாரும் முதன்முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அதுதான் நீங்க எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும்.
இதை நீங்க பாக்குற நீங்கள் ஃபுல்லா பாருங்க வீடியோ. கட்டாயம் உங்களுக்கு தேவையான விஷயம் தானே. அப்ப அப்படியே சுவாரஸ்யமாவே போய்கொண்டிருக்கும். இது பார்க்க உங்களுக்கும் அதை அதை எடுத்து தெரிஞ்சு கொள்ளுவீங்க.
கண்டிப்பா இடையிட விட்டு விட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அதோட விளக்கம் சரியா விளங்காது. அதால முழுமையா பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அது ஒரு பலனா இருக்கும் என்ன.
உம்
சரி, நாங்க காணொலி என்ன தலைப்புன்னு சொல்வோமோ?
உம் இப்ப வந்து இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒரு தலைப்பு தானே. என்னென்று சொன்னால் அநேகமான பெற்றார் வந்து பிள்ளைகளை ஒரு சரியான நடைமுறைக்குள்ள நடத்துற இல்லைன்னா அப்ப அந்த பெற்றாருக்கு வந்து ஒரு அறிவுரை மாதிரியும் இருக்கும்.
கண்டிப்பா நடத்துறது. ஓ
ஆஹ் பிள்ளைகளுக்கும் பிள்ளை பாக்குற பிள்ளைகளுக்கும் உங்கண்ட பெற்றார் இப்படி இருந்தா நல்ல அப்படின்ற மாதிரி பிள்ளைகளும் அதை விளங்கி கொள்வினம்.
ம் ஓ யோசி
அந்த முறையில குழந்தை வளர்ப்பை பற்றி நான் பிள்ளைகளை என்ன மாதிரி வளர்க்குறதுன்றதை பற்றி நாங்கள் ஒரு ஒரு சில அம்மாக்கள்கிட்ட பேட்டி எடுத்த மாதிரி அவையிட்டையும் கேட்டு நாங்கள் கேட்டு தெரிஞ்சு வச்சு நாங்கள்.
ம் கண்டிப்பா கேட்டு வச்சு. ஓ
அதே மாதிரி எங்கண்ட வீட்டுலையும் இப்போ நானும் ஒரு அம்மா தானே, நான் சின்ன குழந்தையா அம்மா, அந்த அப்படி அறிஞ்ச முறையில நாங்கள் கதைக்க போறோம்.
ஆமா. ஓ நாங்கள் அறிஞ்ச விடயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம்.
மற்ற நாங்களும் பிள்ளைகளா தான் இருந்து நாங்கள் இன்னொரு அம்மாவுக்கு பிள்ளைகளா இருந்து நாங்கள் இப்போ எங்களை எப்படி வளர்த்தவா கொண்டு வரணும் தெரியும் தானே.
ம் கண்டிப்பா. ம் அப்ப எங்கள்ட எதிர்பார்ப்புகள் என்னவா இருந்தது அதெல்லாமே வந்து பகிர்ந்து கொள்வோம்.
ம்
முதல்ல வந்து ஆரம்பத்துல ஒரு குழந்தை பிறக்குதுண்டேக்க அந்த குழந்தை வளர்ப்பை பற்றி ஒரு புரிதல் ஒன்று இருக்கணும்னு சொல்லி நர்ஸே உங்களை கொண்டு வந்து படிப்பிப்பாள் உங்களுக்கு.
ம் ஓ அது என்னன்னு சொன்னா இப்ப குழந்தை பிறந்த உடனே அம்மாண்ட கையில அந்த குழந்தை கிடைக்க போகுது.
அதை பற்றி பார்ப்போம் முதல்ல. ம்
அப்ப அம்மா அம்மா வந்து அம்மா தான் கூடுதலா பிள்ளைய என்ன பிள்ளைன்ற ஒவ்வொரு அசைவும் அம்மாவுக்கு தான் தெரியும்.
ம்
என்ன என்ன சொல்ல நினைக்குது, என்னத்துக்காண்டி இப்படி செய்யுது கொள்ளுது அந்த மாதிரி ஒரு தாய்க்கு தான். அப்ப குழந்தை வளர்ப்புன்றதுலயே மிக முக்கிய பங்கு தாய்க்கு தான் இருக்குது.
ம் ம் கண்டிப்பா.
அது எல்லாரும் கூடுதலா ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயம்தான்.
ம் கண்டிப்பா.
தாய் தான் குழந்தை வளர்ப்புன்ற மெயின் இது. அது கடவுளும் அதுக்காக படைச்சு விட்டது. தாயை தான் மெயினாவே குழந்தைகளை சிறப்பா வளர்க்குறது. அதுக்காண்டி தந்தைய மேல தில்லின்னு நான் சொல்லல, தந்தை மேரும் வளர்ப்பிடம் தான் அந்த புரிதல் வந்து தாய்க்கு கூடுதலாவே இருக்கும்.
தாய்க்கு புரியும்.
நாங்கள் முதல் கட்டமா தாய்க்கு தான் அந்த புரிந்துணர்வுகள் இதுகள் எல்லாம் கூடுதலா குழந்தையோட இருக்குமென்றதை பற்றி கதைச்சினாங்களே.
ம் ம்
அதையும் தாண்டி வீட்டுல இருக்கிறார்கள் ஒவ்வொரு பங்களிப்பும் ஒரு குழந்தை வளர்ப்புக்கு கட்டாயம் தேவை.
ம் கண்டிப்பா.
என்ன ம் சொல்லுங்க, என்ன தேவை? சித்தியாவும் இருக்கிறீங்களா?
கண்டிப்பா. உண்மையிலேயே வந்து ஒரு அம்மா வந்து அந்த குழந்தைய விட்டுட்டு போக தாயா தாங்கக்கூடிய ஒரு தன்மை சித்திக்கோ பெரியம்மாக்கோ அம்மம்மாக்கோ கண்டிப்பா இருக்கணும்னு.
ம்
எங்கண்ட தித்திக்க சித்திக்கை மாதிராவும் சரி அக்கா நம்பி விட்டுட்டு போவா. என்னன்னு சொன்னா இங்கால வந்து நாங்கள் அந்த குழந்தையோட இருக்க ஆரம்பத்துல அந்த குழந்தையோட கரிசனை தான் இருக்கணும், வேற சிந்தனைகள் இருக்கக்கூடாது.
ம்
கண்டிப்பா ஒரு குழந்தை வளர்ப்புல ஆரம்பத்துல அது அது முக்கியம். சித்தியா நான் இருக்கேன், எனக்கு அந்த ஒரு அனுபவம் இருக்குன்னு நான் அதை அறிஞ்சு கொள்றேன்.
குழந்தை வளர்ப்புன்றது வந்து உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான்.
உம்
ஆனா அஹ் அந்தந்த முறையில நாங்கள் கையாண்டோம் என்று சொன்னா பிள்ளை அப்படியே தண்டை பாட்டிலேயே வளர்ந்து கொண்டிருக்கும், நல்ல ஒழுக்கத்தோடையும் போய்கொண்டிருக்கும்.
உம்
கூடுதலா குழந்தைகள் வளர்க்க போறோம்னா ஒரு ரெண்டு வயது மட்டும் ஒரு கொஞ்சம் நித்திரைகள் ஓய்வுகள் இல்லாம சமையல் சாப்பாடு எல்லா விதத்திலையுமே கொஞ்சம் கஷ்டம்.
இதெல்லாம் இருக்கு.
அதுல நாங்கள் மன உளைச்சல் படாம இருந்தமா இருந்தால் அந்த குழந்தையை நல்ல சிறப்பா வளர்த்தெடுக்கலாம். ஏன் நான் வீட்டில இருக்கிற சகலற்ற ஒத்துழைப்பு வேணும் என்று சொன்னாருண்டா, ஒரு பிள்ளை வந்து ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு பிறகு சகலரோடையும் நல்ல வடிவா எல்லாற்ற முகங்களும் பிடிபட்டு நல்ல வடிவா கொண்டு கதைக்க ஒழுக்கிட்டு அப்படின்னு பழகிடுவா.
பழக வழிகிட்டேன்.
இப்ப பழகிக்க எங்கண்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து அவ என்ன நெஞ்சில பதிஞ்சிடும்.
உம்
இப்ப நாங்க நல்லது சொன்னாலும் பதியும், அதே சமயம் உங்கண்ட வாயிலிருந்து ஒரு கெட்ட வார்த்தை வந்தாலும் அந்த கதையை வந்து பிள்ளை சொல்லி கொண்டுதான் தெரியும்.
உம்
அப்ப அப்படி என்னைக்குள்ள நர்சரிக்கு போற காலகட்டங்கள்ல வந்து அந்த பிள்ளை வந்து அப்படியான வார்த்தைகளை சொல்லிக்க என்ன சொல்லுவினோம்? வீட்டுல இருக்கிற மற்றாக்களை சொல்லாயிரம் பிள்ளை சொல்லவே மாட்டினோம்.
வீட்டை ஆ ம்
தாய் சொல்லி கொடுத்தது, தகப்பன் சொல்லி கொடுத்தது, அப்படித்தான் சொல்லுவினோம். அதுக்காண்டி தான் சொன்னான், இப்ப வீட்டுல இருக்கிற சகலரும் அந்த பிள்ளைன்ற வளர்ப்புக்கு ஒத்துழைப்பு வழங்கணும்.
ம் கண்டிப்பா. அது வந்து அந்த என்ன சொல்லுங்க, வீட்டுல இருக்கிறார்கள் அந்த குழந்தை பிறந்து குழந்தைக்கு ஒரு ஞான சக்தி அதுக்கு விளக்கம் விளங்குற கட்டத்திலேயே வந்து அந்த தேவையில்லாத வார்த்தைகளை குறைச்சு கொள்ளணும்.
உம்
அது குடும்பத்தோட பாடுபட்டாதான் ஒரு குழந்தைய நல் வழிக்குள்ள கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
நல்வழிக்கு கொண்டு வரும். ஒரு சில பெற்றாரெல்லாம் நல்லா டிவி பாப்பினம், போன் பாப்பினம், அப்படியான செயற்பாடுகள் செய்யக்கூடிய ஆக்கள் ஒரு கட்டத்துக்கு பிறகு பிள்ளைகள் வளர்ந்து கொண்டு வரைக்க பிள்ளைகள செயற்பாட்டோட அதுல அவைக்கு நாட்டம், பிள்ளைகளுக்கு டிவிலையோ போன்லயோ நாட்டம் வரைக்குள்ள கூடுதலாக தவிர்த்த பெற்றார் மரம் இருக்கணும்.
உம்
வீட்டுல டிவிய நிப்பாட்டியும் வச்சிருப்பினோம்.
உம்
இந்த கூடுதல் அங்கண்ட வீட்லயும் அப்படித்தானே என்ன நாட்டம் வந்த எக்ஸாம்கள் வரைக்குள்ள வேண்டாம்.
வரைக்குள்ள
முந்தைய ஆரம்பத்துல டிவி பாவிச்சு நாங்கள்லாம் இல்லையண்டு இல்லை, இப்போ இந்த ஏ லெவல் எக்ஸாம் ஓ லெவல் எக்ஸாமோட அப்படியே நிப்பாட்டி பூட்டி வச்சது டிவியே பழுதா போச்சு.
பழுதாயிட்டுது. உங்களுக்குமே வந்து என்ன சொல்லுங்க, ரெண்டரை வருடமா ஒரு குழந்தைய வளர்த்த ஒரு அனுபவம் இருக்குதானே? இந்த அனுபவத்துல வந்து அந்த குழந்தையின் உணர்வுகளை விளங்கி கொள்றது ஒரு விளக்கம் இருக்குதானே?
ம்
அதை பற்றி நீங்கள் அதை எப்படி செயற்படுத்தினீங்க?
குழந்தைகள் வந்து கூடுதலா எங்களோட இருக்கே களமாட்டினம் என்ன சொன்னாலும் ஓரளவுக்கு இதாக தானே போய்கொண்டிருக்கும்.
ம், கேட்கிறேன்.
ஒவ்வொரு கட்டம் கட்டமா இருக்குது, ஒவ்வொரு வயதுக்கேற்ற மாதிரி செயற்பாடுகள். கூடுதலா அவையன்ற செயற்பாடு வந்து இருக்க வழுக்கிட்டதுல இருந்து ஆரம்பிக்கும்.
ம்.
நிலத்துல இருக்க வழுக்கிட்டது இந்த இது என்ன இருந்து தவழ்ந்து அப்படி என்று சொல்லி இருக்க வழுக்கிற கட்டம் வரைக்குள்ள அவைகள் இருக்கிற எல்லாத்தையுமே அளவினம் கூடுதலா ஓடி திரிஞ்சு.
ஓ. ம்.
அப்ப நாங்களும் கண்ட சுற்றுப்புற புற சூழல்ல நல்ல வடிவா எங்கன முத்தங்கள் வாசல்கள் எல்லாத்தையும் நல்லா நீட்டா கூட்டி துடைச்சி போட்டு அவைய சு அப்படியே இதா விடணும், சுதந்திரமா அவைய விடணும்.
ம்.
அவைய சகலது மழையை உந்தான் வேணும், இதுக்கு கண்காணிக்கணும். அதை நான் இல்லையென்று சொல்லல. அஹ் முத்தங்கள்லயோ இது வீட்டுலயோ ஒரு அவைகள் வாய்க்க வைக்கக்கூடிய ஒரு பொருள் இல்லாம இருக்குமா இருந்தா அவைகள் நல்ல முறையில வடிவா உலாவி தெரியணும்.
ம்.
ரித்திக்கு எல்லாம் நாங்கள் கொண்டு போய் அந்த வேம்புக்குள்ள கூட்டி போட்டு மண்ணுக்குள்ள இருத்தி விடுறோம். நாங்கள் மண் விளையாடணும் கட்டாயம்.
இருத்தி விடுறேன்.
ஒரு புள்ள மண் விளையாடணும். இந்த கூடுதலா பாருங்க, இந்த நிலத்துக்கு இது அடிப்பிடம் இல்லை, இந்த கல்லு கல் அடிச்சாக்கள் என்ன செய்யறேன்டா வீட்டு ஒரு மூளைக்குள்ள வெள்ளை மண் கொண்டு வந்து பறிச்சு விடுவிடும்.
கல்லு. ம்.
கொஞ்சம் கொண்டு வந்து வச்சு விடுறது. ஏனண்டு கேட்டேன் நான் ஒரு வீட்டை போனா நான் ஏனண்டு கேட்க அவர் கட்டாயம் மண் விளையாடணும். அந்த வயதுல மண் விளையாடித்தான் முடிக்கணும். அது புள்ளைய நாங்களும் மண் விளையாடி முடிய கழுவலாம், என்னவும் செய்யலாம். அது பிள்ளைய நாங்கள் சுத்தமா நாங்கள் அதை வச்சிருக்கணும். ஆனா கட்டாயம் புள்ள மண் விளையாடணும். அதுக்காண்டி பறிச்சு கிடக்கன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல நிலையில இருக்குது, அது இல்லையன்னு சொல்லல. சகல செயற்பாடும் வந்து அவியல் விட்டு கொடுத்தவை, அது எப்ப செய்து கொடுத்தவை. கூடுதலா அந்த செயற்பாட்டுக்கு நாங்கள் விடணும் பிள்ளைகிட்ட வளர்ச்சிக்கு.
கண்டிப்பா. கல்லையும் மண்ணை இயற்கையோட ஒருமிச்ச ஒரு குழந்தை வளர்ந்தா தான் அது நல்ல பழக்கங்களை பழகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். என்ன சில இடங்கள்ல இந்த எங்கண்ட குழந்தைகளுக்கு கிடைக்கிற மாதிரியான வாய்ப்புகள் சில இடங்கள்ல கிடைக்கிறது இல்லை உண்மையிலேயே.
உம் ஓ அது உண்மையிலேயே முத்தங்கள் இருக்காது சில பேருக்கு.
ம்.
எங்களுக்கு வந்து நல்ல ஒரு வசதியா என்ன ஆயிட்டுன்னு சொன்னா முத்தத்திலேயே வேம்பு வேப்ப மரம் வந்து எங்கண்ட கீழே ஏதும் ஒரு அசுத்த கிருமிகள் ஏதும் அப்படி ஏதாவது கிருமிகள் இருக்கு வேண்டாலும் அந்த வேப்ப மர காத்து அதை எடுத்து கொடுக்குமென்னு சொல்லிவிடும்.
ம். ஆ. எடுத்து கொடு.
அந்த சுத்தமா இருக்குமென்னு சொல்லிவிடும்.
ம். ம்.
அந்த ஒரு நம்பிக்கை நாங்கள் வந்து விடுறதான் ஜீன்ஸ்கள் போட்டுக்கிட்டு தான் விடுவோம். என்றாலும் கடவுளேன்னு அந்த மண்ணுக்குள்ள இருக்கிற கட்டம் வரைக்குள்ள எங்களுக்கு புண்ணுகள் வந்து இருந்து நாங்கள் சித்திரவதைப்படாம இருந்துட்டோம்.
இது இந்த உண்மையா அதுக்கு இந்த வேப்ப மரம் ஒரு காரணம் என்ன?
உம் நாங்களும் அப்படித்தான் அம்மா சொல்லியிருக்கிறோம். எங்களையும் முத்தத்துல அப்படியே விட்டு விடுறதாம். எங்கள் மூன்று பேருக்கும் தான் புண் சின்னனுக்கு அந்த ஒரு மூன்று வயது குறிப்பிட்ட வயதுக்குள்ள புண்ணுகள் வாரது தானே, அப்படி வரவே இல்லையா.
ம்.
வேண்டாம் கழுவணும் பிள்ளைய அடிக்கடி நெத்திரி ஆக்குறதுக்கு முன்னம் கை கால சவுக்காரம் போட்டு கழுவி போட்டு தான் கிடத்தணும்.
ம்.
அதான் மிக முக்கியம். நான்லாம் தித்திக்க வந்து கூடுதலா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா காலம் இருக்கா குளிக்க வாத்து விட்டா வந்து பின்னேரம் இருக்கா சவுக்காரம் எல்லாம் போட்டு திருப்பி ரெண்டாம் தடவை குளிக்க வைப்போம்.
ம்.
இந்த மழை நேரமும் அப்படித்தான்.
அவருக்கு அந்த வருத்தங்கள் வராதா தண்ணிகள் அழுகைக்கு?
வருத்தங்கள் வரும் தானே, வராதண்டு இல்ல, சுத்தமும் முக்கியம்.
ம்.
இப்ப இந்த ஆரோக்கியம் என்ற ஒரு விடயம் வருது இல்லை, அடுத்த குழந்தை வளர்ப்புல முக்கியமானது ஆரோக்கியம்.
ம்
இந்த ஆரோக்கியத்துக்கு வந்து உணவு பழக்கம், உடற்பழக்கம், உடையால் சில குழந்தைகள் எல்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்க உடுப்புகள் எல்லாம் இந்த ஒழுங்கா போட மாட்டேனோம், அதை போட வேண்டாம்னு சொல்லி வேணும். அப்படியான அனுபவங்கள் அதை என்ன செய்யலாம் மாதிரி பாப்போம்.
என்ன செய்யலாம்ன்ற மாதிரிண்டா நாங்கள் இதுவரைக்கும் அப்படி கூட இல்லைண்ணா.
விடையில உம்
டிஷர்ட்டும் காஜெட்டையும் தொடர்ச்சியா ஒரு ஆறு மாசத்துக்கு பிறகு போட ஒழுக்கிட்டு அப்படியே அதே பழக்கத்திலேயே கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரி தான் இப்ப மற்றவாயும் அதே பழக்கத்திலேயே கொண்டு வந்து நாடி அது இதுவரைக்கும் உங்களுக்கு ஒரு எதை கொடுக்கல
குடுக்கு அதால ஆரோக்கியம் எங்கன்ற இதுல பிரச்சனை என்று வரையல என்ன.
வரையில. இந்த சாப்பாட்டு விஷயத்துல வந்து என்ன நாங்கள் ஒரு விஷயத்தை திணிச்சு கொடுத்தோம்னா சாப்பிடவே மாட்டோம் நம்ம பிள்ளைகள் கூடுதலா. அவைக்கு வந்து அவையின் எண்ணத்துக்கு இடைக்கிடைக்கு மாத்தி மாத்தி இன்றைக்கு ஒரு சாப்பாடு கொடுத்தா ரெண்டு நாளைக்கு பிறகுதான் இன்றையான் சாப்பாடு, இன்றைக்கு நாங்கள் செய்த சாப்பாட்டை கொடுக்கணும். இடைக்குள்ள மாத்தணும் ரெண்டு நாள். அப்படி இன்றைக்குள்ள அவைகள் நல்ல வடிவா சாப்பாடும் த தாராளமா போய் நிறையும் குறையாம ஆரோக்கியமா போய்கொண்டிருக்கும்.
அந்த இனிப்புகளுக்கு தான் ஆக அடம் பிடிச்சு கொண்டு இருப்பீங்க என்ன.
உம் இனிப்பு அது ஒரு பிடிச்ச சாப்பாடு தானே, அது அளவோட ப்ரௌன் சுகர் அப்படி என்று பாவிச்சு கொடுக்க வேண்டியா.
சரி, அப்படியே அந்த மூன்று வயசு வரைக்கும் நாங்கள் ஆரோக்கியமா மண்ணுகள் கல்லுகள் எல்லாம் அலைய வழுக்கிட்டு அதுகளுக்கு சுற்றுலா காட்டி சந்தோஷமா வளர்த்து கொண்டு வந்த பிறகு அடுத்து
உம் ஆனா இன்னொன்னு சொல்லணும், நாங்கள் அப்படி சுதந்திரமா விட்டது வந்து உண்மைதான். ஆனா அது நேற்று என் வீடியோல ஒரு கமெண்ட்ஸ் மட்டும் வந்திருக்கு.
அடோ நானும் பார்த்தேன். நான் பாத்தீங்க,
உம் அது என்னன்னு சொன்னால் நீங்கள் வந்து குழந்தைய அப்படி என்ன முத்தத்துல விட்டு இருக்குதாம் என்ன என்னண்டு அந்த கமெண்ட்ஸ் எனக்கு ஒழுங்கா நான் மனதுல நிக்கல.
நான் நான் விளங்கி கொண்ட உலகம் என்னன்னு சொன்னா, நீங்கள் இந்த முத்தத்துல விட்டுட்டு குழந்தை செருப்பும் போடாம ஓடி திரியுதான, அதை அப்படியே வந்து உத்த கையிலால அலைஞ்சு சாப்பிடும், அப்படி ஒரு எதிர்பார்ப்பு போல இருக்கு.
உம் அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா அது உண்மையிலேயே தவறு. செருப்பு வந்து கூடுதலா எங்கண்ட வீடியோல ஃபுல்லா பார்த்தாலே விளங்குமே. நான் வெளியில வெளுக்கிடைக்குள்ளேயே செருப்பு போட்டு தான் நாங்கள் இருந்தாங்க.
உம்
நேற்று மழை பெய்து கொஞ்சம் நிலங்கள் அப்படி இப்படி இருந்ததல்லோ.
காஞ்சிருந்தது. உம்
அப்ப நாங்கெல்லாம் செருப்பை கொடுக்காம முதல் விட்டுட்டு பேருந்து கூட ஓடுறா ரெண்டி போட்டு செருப்பை போடு போடுன்னு சொல்லி அவர் போட மாட்டேன் போட்டார்.
பிறகு போட்டுட்டாரு.
அப்போ ஓடி திரிஞ்சு விளையாடி அவர் தண்டை அலுவலெல்லாம் முடிச்சுட்டு வர நாங்கள் கை கால்கள் கழுவி மேலெல்லாம் கழுவி போட்டு தான் அதுக்கு பிறகு சாப்பாடு கொடுப்போம். அப்ப அதுல குழந்தைகளை சுத்தம் இல்லைன்னு நாங்கள் சொல்லக்கூடாது. என்னன்னு சொன்னா அது ஒரு கடவுள் குழந்தைகள் மாதிரி. நான் குழந்தைகள்ன்றதை நாங்கள் நல்ல ஒரு இதா பார்க்கணும்.
உம்
குழந்தைகளுக்கு கண்டிப்பா அப்படியான வார்த்தைகள் எங்கள்ல இருக்கிற மனவிரக்தியில எங்களுக்கு வன்மத்தை குழந்தைகளை தீர்க்கவே கூடாது.
வன்மத்தை குழந்தைகள்ல கொட்டக்கூடாது.
அதுகள் வந்து வளர்ற காலம் என்ன.
உம் சொல்லு, இந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கையில் நல்ல குழந்தைதான், அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பு நிலை என்று சொல்லிவிடும். அதை பற்றி தான் நாங்க இப்ப தொடர்ச்சியா கதைச்சு கொண்டு வரோம்.
உம்
இதுல எங்களுக்கு வந்த ஒரு கருத்தையும் உங்களோட பகிர்ந்து கொண்டாங்க. அது சரியா நாங்க கஷ்டப்பட்டு நாங்களே அந்த கருத்தை பார்த்துட்டு
அது உண்மையிலேயே ஒரு மன வருத்தத்துக்குரிய கருத்து. ஏன்னு சொன்னா எங்களை பற்றி நாங்கெல்லாம் வீடியோ செய்யறோம், எங்களை பற்றி வேற கமெண்ட்ஸ் நாங்கள் இல்லைன்னு சொல்லல, அழிக்கிற இல்லை. நீங்கள் எல்லாருமே தாராளமா பார்த்துருப்பீங்களா எங்களை பற்றி.
இதுவும் கடந்து போகுமென்று நாங்கள் அதை விட்டுடுவோம்.
அதை பற்றி என்ன ஒரு வீடியோல சொல்லி இருக்கிறோம், வார கமெண்ட்ஸை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம் கொள்ள மாட்டோம். ஆனா குழந்தைகளை பற்றி என்ன வரைக்கும் ஒரு கொஞ்சம் ஏனென்றால் அப்படி இல்லையே, அந்த அப்படி இல்லாம இருக்க திடீரெண்டு கமெண்ட்ஸ் போட என்ன ஒரு மாதிரி இருந்துச்சு.
அதான் அது ஒரு மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு.
உம்
நாங்கள் உண்மையிலேயே எல்லாருமே வந்து எங்க இந்த பிள்ளைகளை பார்த்து ஆச்சரியப்படுறோம், என்னண்டு இப்படி வளர்க்குறீங்க, அப்படியே கொடி ஃபுல்லாவே உடுப்பு காய விட்டு கிடக்கும். இந்த ரெண்டரை வயசு பிள்ளைக்கு ஒரு நாள் எத்தனை காய்ச்சிட்டு மாத்துறது என்ன அப்படி.
உம் என்ன அப்படி சுத்தமா தான் நாங்கள் மட்டுமல்ல இல்லை, இந்த அயலுக்குள்ள கூடுதலா நாங்கள் எங்கண்ட சு எங்களை சுத்தி இருக்கிறார்களே சு பார்ப்போமே, எல்லா வீட்டிலையும் குழந்தைகள் நல்ல சுத்தமா இருப்பினும் பார்க்கவே ஆசையா இருக்கும் கூடுதலா.
உம் நிறைய பேர். ஓ ஆசை.
நான் அதுலேயும் எனக்கு கொஞ்சம் சந்திச்ச ஒரு அக்கா வந்து அவாக்கு ரெண்டு மூணு கொஞ்சம் புள்ளிகள் கூட எந்த நாள் பார்த்தாலும் முடுப்பு துவையலும் ஒரே புள்ளிகள் எண்ணம் தான்.
அதான்
அந்த அப்படித்தான் கூடுதலா தாய்மாரி இருக்கணும். இருந்தா புள்ளிகளை நல்ல சிறப்பா கொண்டு நடத்தலாம்.
சரி, இப்படி வந்து நாங்க என்ன சொல்வோம், மூன்று வயசு வரைக்கும் குழந்தைய வீட்டுக்குள்ள வச்சு நல்ல வடிவா வளர்த்தெடுத்து கொண்டா அடுத்ததா அவைய போ போயின்னு ஒரு பெரிய ஒரு பயணத்தை தொடங்கி அந்த பயணம் வந்து அவன் வாழ்க்கை பூராமே அது ஒரு உதவியா இருக்க போற ஒரு பயணம், தொடரக்கூடிய ஒரு பயணத்துக்குள்ள கால் வைக்க அதை பற்றி கண்டிப்பா ஒரு சிலருக்கு வந்து அதை என்ன சொல்ல ஈகோன்ற ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுக்கொண்டு அதை பிள்ளைகள போட்டு திணிச்சு செய்கிற ஒரு விடயமும் இருக்குது.
உம்
அது அப்படியே அந்த மூன்று வயசுல இருந்தே ஆரம்பமாகுது. என்ன கல்வியை பற்றி தான் கண்டிப்பா இப்படி நான் சொல்லவே ஏதோ ஒன்று மாதிரி இருக்குல்ல.
கல்வியை பற்றி தானே சொல்றீங்க?
ஆனா அந்த கல்வி வந்து இப்ப ஒரு ஈகோன்ற விஷயத்துக்குள்ள கொண்டு வந்துட்டோம்.
ஆ கல்வி கல்வி அப்படித்தான் இப்ப மாறிக்கொண்டு போகுது. கல்வி வந்து திணிச்சு யாருக்குமே அது கிடைக்காது.
உம்
திணிச்சா பிள்ளையும் படியாது, தாய்க்கும் மன உளைச்சல் தான். முக்கியமா மூன்று வயதுல கிட்டத்தட்ட ரெண்டரை வயதுலயே நீங்கள் தொடக்கலாம் கல்வியை.
ஆஹ் உம்
வீட்டில இருந்தே சொல்லி கொடுக்க வழுக்கு இல்லாம நான் அந்த அந்த புத்தகம் கொப்பி பென்சில் என்று சொல்லி அவர்களுக்கு நாட்டத்தை அதுல காட்டி கொண்டு வரணும்.
காட்டி கொண்டு இருக்கணும்.
அஹ் அப்ப பெற்றாற்ற கையில அதுவும் இருக்குது. ஏடு தொடக்கின கட்டத்தில இருந்தே அவைக்கு அப்படி ஒரு ஒன்று இருக்குது. ஆனா அவனாண்டு ஒன்று இருக்குது, அதை சொல்லணுமெண்டு நாங்கள் பழகி கொண்டு வந்தா ஒரு கட்டத்துல நர்சரிக்கு போவினோம். நர்சரியிலேயும் வந்து பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு படிக்கலாம்
படிக்கலாம் கண்டிப்பா. அது வரவேற்கக்கூடிய விடயம், சொல்லி வளர்க்கணும் அப்படி போட்டி.
சொல்லி வளர்க்கணும். நீ போட்டி போட்டு படி நல்ல வடி, ஆனா ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும்.
உம்
அவையோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஆனா படிப்பு விஷயத்துல மட்டும் நல்ல போட்டி போட்டு படிக்கலாம். பொறாமை என்ற ஒரு விஷயத்த பெற்றார் நாங்கள் கூடுதலாக அவனை விட முதலாவதா நீ வரணும் என்ற விஷயத்த சொல்லவே கூடாது.
உம் உம்
அப்படி ஒரு விஷயத்த சொல்லி வளர்க்கவே கூடாது. அப்படி வளர்த்தா அந்த பிள்ளை வந்து நல்ல பிள்ளையா வர்றதுக்குரிய வாய்ப்பே இல்லை.
இல்ல கண்டிப்பா. அதோட வந்து பிள்ளைகளுக்கு வீட்டை மினக்கட்டு இருந்து படிப்பிக்கணும். அது நான் சொல்லுவேன்.
உம்
என்னன்னா சில பெற்றோர்மார் வந்து இந்த நர்சரிக்கு விடுறது, டியூசனுக்கு விடுறது. நர்சரி பிள்ளைக்கே நாலஞ்சு டியூசன், வீட்டை வர அந்த பிள்ளை ஒரு ஆறு ஏழு மணி ஆகும் சாப்பாட்டை அடைஞ்சு போட்டு அப்படியே நித்திரை ஆக்கி விடுறது.
உம் ஏன் நீங்கள் வீட்டை வர்ற கதையை சொல்றீங்க? எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பேர் இருக்கணும் என்னன்னு சொன்னால், பிள்ளைகளை பள்ளிக்கூடம் கொண்டு போயிட்டு எங்கேயாவது பக்கத்துல ஒரு தெரிஞ்ச கடை அப்படி எல்லாம் இருக்குமா இருந்தா டக்குன்னு அங்க கொண்டு போய் உடுப்பை மாத்தி போட்டு அடுத்த டியூஷன் மிஷின் புள்ள மிஷின் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணிக்கு தான் புள்ள வீட்டை வந்து சேரும்.
என்ன மிஷின் புள்ள
அப்பவும் புற இல்லை, மழை மலாண்டு குளிக்க வாக்குறதோ ஏதோ ஏதோ ஒரு அலுவல் நடக்கும் தானே. நடந்து சாப்பாட்டை கொடுத்துட்டு திருப்பி படி, திருப்பி நாலு மணிக்கு கிளம்பி படி. அந்த பிள்ளைக்கு ஓய்வே இருக்காது. அது ஒரு கட்டத்துல கொலசி பண்ணு வரைக்குள்ள கட்டாயம் அது ஏனோ தெரியும் ஒன்று ரெண்டு மார்க்ஸ் ஆள் என்றாலும் ஃபெயில் தான் விடும்.
பாஸ் ஆகாது.
அந்த பிள்ளைக்கு அது ஒரு மன விரக்தி மாதிரி. படிப்பு எவ்வளவு ஏறினாலும் அந்த எக்ஸாம் இடத்துல போயிருக்கே அது ஒரு மனச்சோர்வாகும். அதை விட தான் பட்ட துன்பங்களை நினைச்சு அது ஒரு கவலையை நோக்கி போய் சேரும்.
ம்.
என்ன
சரி, பிள்ளைகள படிப்பை பற்றியும் ஒரு ஒரு சுருக்கமாக தான் சொல்லி இருக்கிறோம். அளவுக்கு அதிகமாக கதைச்சா அது ஒரு காணொளி உங்களுக்கு பிடிக்காம போயிடும்.
பிடிக்கும், சுவாரஸ்யம் இல்லாம போயிடும்.
அதனாலதான் அப்ப படிப்பு விஷயத்தை வந்து திணிக்காம கொள்ளாம விட்டா அவியல் தங்கண்ட பாட்டிலேயே படிச்சு கொண்டு போவினம். அதுக்கு நிறைய உதாரணங்கள் உங்களோட அயல் வீடுகள்லயே நீங்கள் பார்த்திருக்கலாம். என்ன ஒரு சிலர் பார்த்திருக்கலாம். கூடுதலா திணிக்க கூடாது பிள்ளைகளை படிப்புல எந்த விஷயத்துல எந்த விஷயத்திலயுமே திணிக்க கூடாது. ஆனா புத்திமதி சொல்லணும், இப்படி செய்தா நல்லா, இப்படி செய்தா உன் வாழ்க்கை நல்லா இருக்குமென்ற ஒரு விஷயத்த கட்டாயம் சொல்லணும்.
உம்
ஆனா திணிக்க கூடாது. கண்காணிப்போடையும் இருக்கணும். பெற்றார் இருந்தா தான் இந்த காலத்துல கொஞ்சம் கொண்டு போக முடியும் அவையில.
கொண்டு போகக்கூடிய மாதிரி. கண்டிப்பா பாடசாலைக்கு போனீங்கன்றாலே தெரியும், படிப்ப படிப்போடு சேர்ந்த இணைப்பாடு விதான செயற்பாடுகள் என்று நிறைய இருக்கு. அப்ப பிள்ளைய வந்து கல்வியில மட்டும் திணிக்காம ஏனைய செயற்பாடுகளை ஈடுபடுத்தி ஒரு சுதந்திரமான கல்வியை கொடுக்க அங்க என்ன நடக்குது, அது வந்து ஒரு சந்தோஷமா படிக்குது.
ம்.
பாடசாலையில எடுத்து பாருங்க, யார் கூட முதலாம் பிள்ளையா வர்ற அந்த விளையாட்டுல இதா இருக்கிற பிள்ளைதான் கொஞ்சம் முதலாம் பிள்ளையா வரும்.
ஓ மற்றது விளையாட்டுல இதா இருக்கிற பிள்ளைய தான் ஒரு ஹெட் கேர்ளோ ஹெட் போயோ போடுவினம்.
உம் உம்
படிப்பு மட்டும் பார்த்து நான் அங்க தீர்மானம் செய்கிறேன் இல்லை.
உம் உம்
எல்லா பாடசாலையிலையும் கூடுதலா அப்படித்தான் எல்லாத்துலேயுமே ஆக்டிவா பிள்ளை இருக்கணும். இருந்தா தான் அதுக்குரிய தகுதிகள் அந்த பிள்ளைக்கு இருக்கும்னு சொல்லி ஒரு head girl head boy prefect என்ன என்னவா இருந்தாலும் போடுவினம் கூடுதலா.
இன்னத்துக்கு
அப்ப நாங்கள் கல்வி என்ற ஒரு விஷயத்த வந்து அந்த பிள்ளை கட்டாயம் ஒரு பத்தொன்பது வயசு மட்டும் கல்வி. எங்கண்ட நாட்டுல வந்து ஓ லெவல் கல்வி, ஓ லெவல் பதினாறு வயசுல ஓ லெவல் நடக்கும்.
பதினாறு உம்
கட்டாயமா பெற்றாற்ற கடமை என்னவா இருந்தாலும் என்ன வேலையில இருந்தான்னு என்ன செய்தான்னு அந்த பதினாறு வயது ஓ லெவல் எழுத வச்சிருவோம்,
எழுத உண்மையிலேயே அதை எழுதினா அந்த பிள்ளைக்கு எதிர்காலத்துல ஒரு ஒரு நாற்பது வயசுல ஒரு பிரச்சனை வந்தா கூட அந்த ஓலவல் அந்த பிள்ளைக்கு கை கொடுக்கும்.
கை கொடுக்கும். மற்றது என்ன ஒரு பதிவெடுக்க வந்தாலும் நீங்கள் ஓ லெவல் எழுதினா தான் ஓ லெவல்னு சொல்லலாம். ஓ லெவல் படிச்சுட்டு எழுதாம விட்டா அந்த இதுக்கு பெருமதியே இல்லை.
உம் கண்டிப்பா பெருமதியே.
இப்ப நாங்கள் பதிக்கைக்குள்ள சந்தோஷப்படுறோம், ஏ லெவல் எங்களை பதியணும் என்ன இனி வருங்காலத்துல பிள்ளைகள் இதுகள்லயும் பெற்றார் இப்படி படிச்சவேன்னு சொல்லி பதியக்க அந்த பிள்ளைகளுக்கும் மரியாதை.
உம் உம் மரியாதை.
படிக்காத பெற்றார் அதுக்காண்டி மரியாதை இல்லையண்டு இல்லை. இந்த காலத்துல இருந்து கொண்டு படிக்காம இருந்தா கட்டாயம் அது கொஞ்சம் மன வருத்தத்துக்குரிய விஷயம் தான்.
உம்
நம்ம பெற்றாராகிய நீங்கள் கட்டாயம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அந்த ஓ லெவல் என்ற ஒரு விஷயத்த தாண்ட வையுங்கோ.
உம்
அவை படிக்காட்டி அதுக்கு பிறகு நிறைய கல்விகள் இருக்கு, டெக்னு டெக்கில் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி அவை எதை தேர்ந்தெடுக்கணும், அவைக்குள்ள கட்டாயம் ஒரு திறமை இருக்கும்.
உம் திறமை இருக்கும்.
ஒவ்வொரு பிள்ளைக்குள்ளேயும் கடவுள் திறமை இல்லாம படைக்கல, கட்டாயம் ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை அவைகள் தேர்ந்தெடுக்க பெற்றார் நாங்களும் கை கொடுத்தா மட்டும்தான் அந்த பிள்ளைகள் அதுல திறமையா முன்னோர்க்கிட்டு போகலும். அதுக்காண்டி அவன் கேம்பஸுக்கு போட்டான் உன்னோட படிச்சவன் நீ இந்த டெக்கில் போய் படிக்க எனக்கு அதை பற்றியும் தெரியாது பிள்ளை அங்கால சாராயப்பத்தோட தெரியும்.
கண்டிப்பா என்ன சொல்லுங்க, இந்த இடம் தான் நல்லம் இந்த இடம் தான் நல்லம் இல்ல.
தொழில் வழிகாட்டியா வந்து நாங்கள் ஏ லெவலுக்கு அடுத்ததா போறது என்ன, ஒரு தொழிலை நோக்கி தானே போக போறோம்.
ம் தொழில் தொழில்
அப்ப அந்த தொழில் செய்யறக்கேற்ற பயிற்சி களங்கள்லாம் இந்த பல்கலைக்கழகமா இருக்கட்டும், நாங்கள் தொழில் வாய்ப்பை தேடி தான் அடுத்தடுத்த டிகிரியை முடிக்க போறோம். அதுக்கு எங்க வேணுமென்று சொன்னாலும் பிள்ளைக்கு எங்க விருப்பம் இருக்கோ, பிள்ளை எங்க தேர்வாக தயாரா இருக்கோ, தகுதி நிலையில இருக்கோ, அதை கண்டிப்பா நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா இங்க இலவசமா கல்வி நெறிகள் கூட எத்தனையோ இருக்குது இந்த நாட்டுல. அப்ப அது எல்லாத்தையுமே வந்து சரிவர பிள்ளைக்கு கொடுக்க தான் அந்த பிள்ளை வந்து நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி போகும்.
ம்
அதை விட்டுட்டு எங்கண்ட பெருந்தன்மை, எங்கண்ட பெருமிதம் நாங்கள் விட்டு கொடுக்க கூடாது. என்ன விட கஷ்டப்பட்டவன் கேம்பஸுக்கு போகுது, நான் டெக்ல போறது, அப்படி யோசிக்க கூடாது.
அப்படி இல்லை. ஆனா பிள்ளை கண்டிப்பா யோசிக்காது.
பிள்ளை யோசிக்காது.
பெற்றார் தான் திணிக்கிறது கூடுதலா வந்து. மற்றது பெற்றார் வந்து பிள்ளைகளை இப்ப எந்த நாளும் பேசினாலோ அடிச்சாலோ அந்த பிள்ளை மன உளைச்சலுக்குள்ள போய் த தவறான முடிவுகள், நாங்கள் தற்கொலையை பற்றியும் கதைச்சிருப்போம்.
ஓ
அதுக்கு நாங்களும் சில நேரம் ஒரு காரணமா இருக்கக்கூடும். இந்த இந்த காலத்து பிள்ளைகள் வந்து முந்தி எவ்வளவு பேசினாலுமாம் ஆஹ் வீட்டுக்குள்ளேயே இருப்பினமாம். இப்ப பல பல இந்த உலகம் பலதரப்பட்ட இதுக்குள்ள போயிட்டுது. அப்ப தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. அப்ப பெற்றார் நாங்கள் கண்டிப்பா கவனமா பிள்ளைகளோட புழங்குறதுலதான் எல்லாமே இருக்கு.
எனக்கு வாட்ஸ்அப்பை திறந்து பார்த்தா ஒரு நூற்றி பதினாறு ஸ்டேட்டஸ் இருந்தாலும் ஒரு நாள்ல வரும். அந்த ஸ்டேட்டஸ்ல ஃபுல்லாவே டிப்ரெஷன், வீட்டை பேசினது, ஃப்ரெண்டுல சண்டை பிடிச்சது, அது இதுண்டு அப்படி ஒரு டிப்ரெஷனுக்குள்ளேயே வாழ்ற உலகம் மாதிரி இருக்குது. அப்ப இங்க நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் எங்க போகுது? வெளியில ஃப்ரெண்டுகிட்ட போயில சோசியல் மீடியாவை நோக்கி போகுது.
உம் அப்ப நாங்கள் கவனமா இருந்தா கட்டாயம் ஒரு ஒவ்வொரு பிள்ளையும் என்ன ஒரு ஒரு கொஞ்ச காலத்துக்கு தானே அந்த காலத்தை முடிச்சிட்டோம்டா அவியலை போல ஒரு நல்ல பிள்ளை பேருந்து இல்லை.
அதுதான். உம் கண்டிப்பா. உம்
பெற்றார் வந்து நல்ல சந்தோஷமா இருக்கலாம். அந்த கட்டத்துக்குள்ள கொண்டு சேர்த்துட்டு சேர்த்துட்டோம்னு சொன்னா நல்ல முறையில கொண்டு சேர்த்துட்டோம்னு சொன்னா அதுக்கு பிறகு அவியல் சந்தோஷமா இருக்கலாம்.
உம்
கொஞ்சம் கஷ்டப்படணும் பெற்றார். அதை பற்றி தான் இன்றைக்கு கதைப்போம்னு சொல்லி வந்து கொஞ்சம் சுருக்கமா தான் கதைச்சிருக்கு. இன்னும் விளக்கமா நீங்கள் எதிர்பார்த்தீங்கள் என்று சொன்னால் நாங்கள் இன்னொரு வீடியோவாம் இதை போடலாம்.
கதைக்கு வந்தேன் வீடியோ போடலாம் கண்டிப்பா.
நான் திருப்பியும்
என்ன சொல்லுங்க, இப்ப பிள்ளைக்கு வந்து அப்படியே வந்து கொண்டிருக்கே கல்வி ஒரு முக்கியமா வந்தபடியே அதை நாங்க கொஞ்சம் கூட கதைச்சு நாங்கள்.
ம்
ஆனா உண்மையிலேயே பிள்ளைக்கு எது முக்கியம் சொல்லுங்க, சின்ன வயசுல இருந்து நேரத்தை பெற்றார் செலவழிக்கணும் பிள்ளைகளோட.
அது கட்டாயம். அது அது சின்ன வயசுண்டு இல்ல, வளர்ந்தாலும் வந்து எந்த எல்லா விஷயம் வந்து பெற்றாரோட பகிர்ந்து கொள்ளுமா இருந்தா பிள்ளை தவறான எந்த முடிவுக்கும் போகாது.
உம் உம்
அப்ப பெற்றார் நாங்கள் வந்து எங்கண்ட ஒரு சில வேலைகளை ஒதுக்கி வைக்கலாம்.
உம்
பட்ஜெட் வந்து பிள்ளைகளோட நேரத்தை முடிஞ்ச வரைக்கும் செலவழிச்சால் நல்லா ரெண்டா கெட்ட வழிக்கு போகாம பிள்ளை நல்ல மாதிரியே வளர்ந்து கொண்டு அப்படியே நல்ல வழிநடத்தல போய்கொண்டிருக்கும் பெற்றாரோட கூடின ஒரு வாழ்க்கையா.
உம்
சரி, நாங்கள் வந்து இவ்வளவு தான் கதைப்போம்னு சொல்லி ஒரு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எடுத்துக்கொண்டு வந்த நாங்கள் அதை நாங்கள் இப்ப கதைச்சிட்டோமே.
உம் ஒரு சுருக்கமான காணொளி ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிடத்துக்குள்ள கொண்டு வரணும். என்றது கட்டாயம் போய் சேரணும். அது சுருக்கமா இருந்ததுதான் சுவாரஸ்யமா பாப்பீங்கள ரீதியில நாங்க சுருக்கமா கொண்டு வந்திருக்கிறோம்.
ம் பேருந்து அலட்டினாலும் சொல்லுவீங்கள் கூடிட்டுது என்ன, நாங்களும் பெற்றார் தானே எங்களுக்கு தெரியாதோன்னு சொல்லி. நாங்கள் அப்படி சொல்ல வரையில ஒரு சில விஷயங்கள் நாங்களும் கூகுள்ல அங்கே இங்கேன்னு பார்த்து நான் தேடி எடுத்து மற்ற ஒரு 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 அஞ்சாறு பெற்றார்கிட்ட வந்து நாங்கள் விளக்கம் கேட்டு தான் கதைக்க வழுக்கிட்டாங்க.
தேடி எடுத்துட்டேன்.
எடுத்தங்க கவுத்தனு சொல்லி டக்குன்னு வந்து இதை தொடங்கல. அப்ப அந்த முறையில கதைச்சோம். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல சொல்லுங்க.
இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும், குழந்தையும் தெய்வமும் உண்டு, சரியோ?
ம்
அப்ப வந்து எந்த ஒரு காரணத்தை கொண்டும் உங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனையில கடைசி வந்தாலும் குழந்தைகிட்ட திணிக்காதீங்கோ. இன்னொரு ஆளோட இப்ப நான் இவாவோட பிரச்சனைன்னுட்டு இவாண்ட குழந்தைய பழி வாங்குவோ இவாண்ட குழந்தைய அசிங்கமா திட்டவோ போகக்கூடாது. அப்படி போனா அது அந்த குழந்தைக்கு இருக்கிற தாக்கத்தை விட எனக்கு வருங்காலத்துல ஏற்படக்கூடிய தாக்கம் தான் அதிகமா இருக்கும்.
அதிகம் அதிகம். ம்
கண்டிப்பா அதை யாருமே செய்யக்கூடாது. எல்லாமே குழந்தை தான். அந்த குழந்தைய பார்க்க ஒரு தெய்வத்தை பார்க்கறதுக்கு சமனா பார்த்தா கண்டிப்பா நாளைய தினம் நாளைய எதிர்காலத்துல அந்த குழந்தைகள் வந்து இன்னும் விருட்சங்களா வளர உங்களோட பார்வை ஒரு காரணமா இருக்கும்.
உண்மையா உண்மை. அது கட்டாயம் வந்து எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அது புரிஞ்சு கொள்ளுவீங்களேன்னு நம்புறோம். என்ன
உம் கண்டிப்பா நீங்க சோசியல் மீடியாக்கள்லையும் கருத்து பதிவிடைக்க எங்களை பற்றி கருத்து பதிவுடைக்க வந்து நாங்கள் அதை கடந்து போறோம், அதை ஏற்றுக்கொள்றோம். ஒரு சில கருத்துக்கள் எங்கள்ல தவறு அப்படின்னு சொல்லிக்க கூட நாங்கள் அதை திருத்திக் கொள்ள முயற்சி செய்யறோம். ஆனா குழந்தைகளை நீங்கள் சொல்லிக்க வந்து அது எங்களுக்கு வலியை தருது ஒரு கட்டமான நாங்கள் அதை நீங்கள் நாங்கள் குழந்தையில செய்கிற பிள்ளைகளை சொல்லலாம், இப்படி வளர்க்காதீங்க, இப்படி சாப்பாடு கொடுக்காதீங்க, அப்படி செய்யாதீங்க.
ம் ஏன் எங்களுக்கு ஒரு அங்கிள் எடுத்து சொன்னவர் தானே, உங்களோட பிள்ளைகளை வந்து கல்வியோட அப்படியே அவருக்கு கலர் பென்சில் வாங்கி கொடுங்கோ கொள்ளுங்கோ அந்த அப்படி செயற்பாட்டுக்குள்ள உள்ள எடுத்துங்கோண்டோ அப்படி அறிவுரைகளை சொல்லலாம்.
உம் ஆஹ் உம்
எல்லாரும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுவின ஒரு சிலர் ஆஹ் அவருக்கு இதை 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 செய்து கொடுங்கோ, அவர் கொஞ்சம் அவர்கிட்ட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படி இப்படின்ட்டு குழந்தைகளை கூடுதலா நேசிக்கிறார்கள்லாம் இந்த உலகத்திலே அதிகம்.
உம் நல்லா
நூறுல ஒரு ஒரு சில மனிதர்கள் அப்படி இருக்கலாம், அதை நாங்கள் இல்லை என்று சொல்லல.
ஒரு சிலர்
ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அவையும் மாறினா நல்ல.
நல்ல நீங்க காரணமா இருப்பீங்க. நீங்க அந்த குழந்தைய வாழ்த்து தெரிவிக்காட்டி கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் அஹ் இன்றைக்கு நான் ஒரு குழந்தைக்கு கெட்ட ஒரு விடயம் சொல்ல போறோம் குழந்தைய பற்றி என்றால் அதை தடுத்தீங்கள் என்றாலே அது நீங்கள் அந்த குழந்தைக்கு செய்யறது நல்லது, உங்களால ஒரு புண்ணியம் அது. அதை நீங்க கண்டிப்பா செய்ய தவறாதீங்க. நாங்களும் தானே எந்த காரணத்தை கொண்டும் குழந்தைகளை எதிர்க்கவோ குழந்தைய வந்து திட்டவோ கூடாது.
ம்
குழந்தைய குழந்தையா பார்க்கணும்
ஏன்னா எங்களோட யாரும் பிரச்சனைப்பட்டாலும் அவைண்ட புள்ள வருதுன்னு சொன்னா நாங்கள் கேட்டு திறந்து கூப்பிட்டு அந்த பிள்ளைக்கு எதுவும் வாங்கி கொடுத்தோம் அப்படித்தான் நாங்கள் கூடுதலா எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லாட்டி கடைசி ரீதிக்குன்னா விளையாட்டு சாமானே கொடுத்து விடுவோம்.
நினைச்சேன்.
குழந்தை குழந்தைகளை எப்பவுமே யாருமே எதுவுமே செய்யக்கூடாது. குழந்தைகள் ம்
கூடுதலா நாங்க சந்திச்ச மனிதர்களும் அப்படித்தான். அவைகிட்ட இருந்துதான் எங்களுக்கு அந்த பழக்கங்கள் வந்திருக்கும். சின்னல இருந்து எங்களை பார்த்த விதமும் அப்படித்தான் இருந்தது. அதால அதான் நான் உங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்றேன். ஏன்னா இது தெரியாம கூட இருக்கலாம், என்ன வேண்டாம் செய்யலாம், குழந்தைய வச்சு கூட இவையில பழி வாங்கலாம்ன்ற ஒரு கருத்து வந்து ஒரு சில பேர்ட்டு மனசுல இருக்கும்.
ஓ அப்படியும் இருக்கலாம்.
ஆனா அதை தவிர்த்து கொள்ளணும் கண்டிப்பா என்ற ஒரு ரீதியில நான் அதை உங்களுக்கும் சொல்லிக் கொள்றேன். அதே நேரம் வந்து அனுபவம் உள்ள குழந்தை வளர்ப்புல அனுபவம் உள்ள சாமனிய கண்ட
ஒரு மூன்று வருஷ அனுபவம் தான். இந்த அதையும் கேட்டுடுவீங்க, உனக்கு என்ன அவ்வளோ பெரிய அனுபவம் உண்டு?
கேட்டுடுவீங்க.
ஒரு ரெண்டரை மூன்று வருஷ அனுபவம் தான்.
அதோட வந்து நானுமே உம் நான் நானுமே வந்து ஓ லெவல் எடுத்ததுல இருந்தே குழந்தைகளோட கூட பழகுறது கூட, இந்த வீட்டுல வச்சு கிளாஸ் எடுக்கிறது, ஸ்கூல்ல கூட நான் போயிட்டு ஒரு ஆறு ஒரு மாசம் ஒரு மாசம் அங்கால ஆறு மாசம் செய்திருக்கேன், ஏழு மாசத்துக்கிட்ட ஸ்கூல்ல கூட செய்திருக்கேன்.
அதுக்குள்ள பட்ட பாடுகள் நிறைய. அதால ம்.
அப்ப குழந்தைகளோட பழகினது கூட, குழந்தைகளோட பெற்றோரோட பழகினது கூட, அவையல் சொன்ன கருத்துக்களை வச்சு இதை சமுதாயத்துக்கு ஒரு பலனளிக்கும் தானே.
ஓ. ஒரு சின்ன பலன்.
உம் சின்ன பலனான ரீதியில இந்த காணொலியை உங்களோட பகிர்ந்து கொள்றோம். இது பற்றிய கருத்துக்களை நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
ம், அதைத்தான் கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்க என்ன மாதிரி என்று சொல்லி இந்த வீடியோ பற்றி.
உம்
மற்றது ஏதும் தலைப்புகளில் உங்களுக்கு கதைக்கு நாங்கள் கதைச்சு போடணும், இது மற்றாக்களுக்கு பயனளிக்கும் என்று நினைச்சீங்கள் என்று சொன்னால் அப்படியும் நீங்கள் போடலாம்.
உம்
உங்கள்கிட்ட ஆனால் இன்னும் நிறைய தலைப்புகள் இருக்குண்ணே
ஏற்கனவே தந்த தலைப்புகள் நிறைய இருக்கு, எல்லாம் ஆயத்தப்படுத்தணும்.
இருக்குது, கொஞ்சம் ஆயத்தப்படுத்தணும். மற்ற ஒரு சில மழையால் அப்படி இப்படின்னு சொல்லி தள்ளி போய் கொண்டிருக்கும். சரி பார்ப்போம்.
எல்லாம் வெல்லலாம். நாளை சந்திப்போம். மனசை மட்டும் தளர விடாதீங்க யாரும், இதா இருங்கோ.
ம்.
நாளை சந்திப்போம். நன்றி.